இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபி தனது நண்பரிடம் பாக்கியாவை பற்றி பெருமையாக பேசுகிறார். மேலும் தனக்காக வந்து ஹாஸ்பிட்டலை வந்து பாக்கியா காத்திருக்கவும் அதனை வந்து தன்னை கவனித்துக் கொள்வதாகவும் வந்து சொல்கிறார். இன்னொரு பக்கம் ராதிகா எனது வாழ்க்கையில வந்து கோபி வேணாம், எனக்கு எனது பிள்ளைகள் மட்டும் போதும் என்று உடுப்புகளை எல்லாம் வந்து பேக் பண்ணி வைக்கிறார். கமலா அவசரப்பட வேண்டாம் என்று சொல்லி கவலைப்படுகிறார். ஆனாலும் வந்து ராதிகா தனது முடிவில் வந்து உறுதியாக இருக்கிறார். இதைத் தொடர்ந்து வந்து இனியா டான்ஸ் காம்படிஷன்ல வந்து கலந்து கொள்வதற்காக சாமான்களை எல்லாம் எடுத்து வைத்து பேக் பண்ணுகிறார். இதன் போது வந்து பாக்கியா வந்து கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துட்டு இனியாவுக்கு வந்து திருநீர் வைத்து விடுகிறார். அதன் பிறகு இனியா எல்லாரும் வந்து ஒன்றாக கிளம்புவோம் என்று சொல்ல, நீங்க முன்னுக்கு போங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கிறதா, நான் முடித்துட்டு வாரேன் என்று பாக்கியா சொல்கிறார். அதற்கு வந்து கோபி நான் வருகிறேன் என்று தானே நீ வரல அப்படின்னு சொல்லி, நான் கேப்ல வந்து புக் பண்ணி வாரேன், நீ இவர்களோடு வந்து செல் என்று சொல்லவும் பாக்கியா அவரது கதையை வந்து கணக்கெடுக்கவில்லை. இதை தொடர்ந்து வந்து இனியா டான்ஸ் காம்படிஷன்ல வந்து ரெடியாகி மேடையில நிற்கும் போதும் பதற்றமாக காணப்படுகிறார். இதனால் வந்து கோபி ஓடி சென்று அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லி அவரை வந்து திடப்படுத்துகிறார். இதை பார்த்து வந்து ஈஸ்வரி கண் கலங்குகிறார். இனியாவுக்கு வந்து கோபி மீது பாசம், கோபிக்கும் இனியா மீது வந்து பாசம். இந்த ராதிகாவின் கோபி வாழ்க்கையில வந்து வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி கவலைப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.